ட்ரம்ப் வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் ஆப்பு வைக்க போகிறார் அப்படிங்கிறலாம் தனிக்கதை. ஏன் அப்படின்னா நேட்டோலாம் அமெரிக்கா இருக்குமா, நேட்டோவுக்கான நிதியை அமெரிக்கா குறைக்குமா, இப்படி ரெண்டு விதமான பயம் நேட்டோவே பிடிச்சி ஆட்டுது. ஏன் அப்படின்னா ரஷ்யாவோட முழு வம்பை ட்ரிகர் பண்ணிட்டு அடுத்த அதிபர் வரவும் நம்ம அம்போன்னு விட்டு போகிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த பயத்துக்கு காரணம். ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ட்ரம்ப்போட கேபினட்டை பொறுத்தவரையும் சீனா, ஈரான், வெனிசுலா போன்ற நாடுகளை குறி வைக்கிற மாதிரி இருந்தாலும் ட்ரம்ப்போட முடிவே இறுதி. அந்த முடிவு அப்படிங்கிறது மாறுதலுக்கு உண்டானது தான். எப்போ வேணாலும் யார் வேணாலும் ஸ்டஃபிள் பண்ணலாம், இல்லை தூக்கியே வீசலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நாலு வருஷத்தில் அஞ்சு டிஃபென்ஸ் செக்ரட்டரி மாறின வரலாறுலாம் இருக்குது. அதனால் எதுவும் நடக்கலாம். இப்போதைக்கு ஃபோக்கஸ் பூரா அங்கே இருக்குது. இப்படி ஐரோப்பா முழுசாக மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும்போது நாலு வருஷத்தை ஓட்டணும். அதுக்கு முன்னாடி முதல்ல மூணு வருஷம் கெடுத்ததை சரி பண்ணணும் அப்படின்னு சிந்திப்பாங்க ஐரோப்பா அப்படின்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி உள்ள சூழ்நிலை. ஆனால் இந்த சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் ஆட்டத்தையே மாற்றிடணும் அப்படிங்கிற சிந்தனையில் தான் ஐரோப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரஷ்யா குற்றஞ்சாட்டுது. உதாரணத்துக்கு ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே பெரிய அளவில் கலகத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு ஜெர்மனி இறங்கி வேலை பார்த்துச்சு அப்படிங்கிறார்கள். உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா பெரிய அளவில் ஒரு மூன்றாம் உலக யுத்தத்துக்கு ஜெர்மனி தயாராச்சு. அவர்களோட நேஷ்னல் ஹைவேஸை ரெடி பண்ணுறது, துருப்புக்களை நாடு முழுக்க சிதறடித்து வெவ்வேறு எல்லைகளுக்கு கொண்டு போகிறது, அந்த எல்லைகள்லேருந்து அடுத்த எல்லைகளுக்குள்ளே புகுந்து தாக்குறது, இப்படி எல்லா போர் உத்திகளையும் பெரும் செலவு பண்ணி பண்ணி பார்த்தார்கள். எப்போ? ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாதங்களுக்கு முன்னாடி. அப்போ ஜெர்மனி ரஷ்யாவை நேரடியாக எதிர்கொள்ள தயாராச்சு அப்படிங்கிற பேச்சு ஓடுச்சு. ஆனால் அதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி பிரான்ஸ் நான் படைகளை அனுப்பியே தீருவேன்னு மேக்ரான் சொன்னார். சொல்லிட்டு ரெண்டு மாதம் கழிச்சு ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டார். அதாவது சத்தமே இல்லை. நான் தான் சொன்னேன்னா தெரியாமல் சொல்லியிருப்பேன், இல்லை நான் சொல்கிறல்லாமா நம்பணும் அப்படின்னு கூட வெளில வந்து சொல்லலை. அதை பற்றி அவர் பேசவும் இல்லை, கேமரா சைடு வரவும் இல்லை. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை அவரே மறந்துட்டார் அப்படின்னு நம்மெல்லாம் நினச்சிக்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு அவர் எஸ்கேப் ஆனார். அதை தொடர்ந்து ஆனால் ஜெர்மனி என்னடா அவன் அனுப்புகிறேன்னு சொன்னால் இவன் அனுப்புறதுக்கு தயாராகிட்டான், அதை தாண்டி ஏற்கனவே ஹிட்லர் இருந்தப்போ புகுந்த ஐரோப்பா முழுவதும் ஜெர்மன் படைகள் போன மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிற தோற்றம்லாம் வந்துச்சு. அது எல்லாமே ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி நிலைமையே மாற்றி வச்சிடணும், ரஷ்யா தப்பிக்கவே கூடாது அப்படிங்கிறக்காக ஜெர்மனி போட்ட திட்டங்கள் தான். ஆனால் அந்த அளவுக்கு முன்னேறக்கான பொருளாதார பலம் இல்லை. அதே சமயம் தொடர்ந்து தக்க வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. தக்க வச்சாலும் தேர்தல், அமெரிக்க தேர்தல் முடிவுகள் பைடனுக்கே வராமல் ட்ரம்ப்புக்கு வந்துச்சுன்னா இங்கே ஆட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேக் ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிங்கிறனால தான் பின்வாங்கினார்கள். ஒட்டு மொத்தமாக ரஷ்யா அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு சதி கோட்பாடை தான் ஜெர்மனி பயன்படுத்துச்சு, இப்போ பயன் இல்லாமல் நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரஷ்யா போட்டு உடைச்சிருக்கார்கள். இதுவும் ஜெர்மனிக்கு ஆபத்து. ஜெர்மனிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கு ஆபத்து. காரணம், நேட்டோவில் பெரும் பகுதி அமெரிக்கா தான் செலவு பண்ணுது. அதை எதிர்க்கிறது ஆள் யார் அப்படின்னு பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் தான். அப்போ இந்த தியரிகளும் பூம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை அப்படிங்கிறது நேட்டோ சார்ந்து வெடிக்கும். நம்மெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி ஈரான் சீனா சார்ந்து வெடிக்கும்போது அடிஷ்னல் இன்சென்டிவ் மாதிரி இந்த பக்கம் இந்த கழகங்களும் ஓடுறதுக்கு பஞ்சமே இருக்காதுங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்த விஷயம் அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் கொரிய வீரர்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதே. வடகொரிய வீரர்களை ரஷ்யாவுக்குள்ளே இறக்குனதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், கூட்டணி பலம். அடுத்த யுத்தத்தை ரஷ்யா தனியாக சந்திக்காது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னலை தரார்கள். இந்த அடுத்த யுத்தம் அப்படிங்கிறது எங்கே வேணாலும் நடக்கலாம், அதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம், நீங்கள் தயாரா? ஒரு சேர உங்களால் ஐம்பதாயிரம் வீரர்களை கூட்டணி வீரர்களை கொண்டு வர முடியுமா? அதிகபட்சமாக ஜெர்மன் என்ன பண்ணும், போலந்து எல்லைகளுக்கு நாலாயிரம் வீரர்களை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லும். கடைசியில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வீரர்கள் அனுப்புவார்கள். இதை தாண்டி வேறு ஏதாச்சும் உங்களால் கூட்டணியை ஒருங்கிணைச்சு களத்துக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டால், கூட்டு பயிற்சிக்கு வேணால் வரோம், கூட்டணியை ஒருங்கிணைச்சுலாம் களத்துக்கு வரமாட்டோங்கிறதா உங்கள் நிலமை அப்படின்னு சொல்லி மறைமுகமாக ஒரு அடி அடிச்சிருக்கு. ஒட்டு மொத்தமாக ட்ரம்ப்போட வெற்றிக்கு அப்புறம் ரஷ்யாவோட ஆக்ரோஷம் ஜாஸ்தி ஆயிருச்சுங்கிறது உண்மை. அதே சமயம் ஐரோப்பா ட்ரம்ப்போட வெற்றிக்கு முன்னாடியே அடங்கி போயிருச்சு, இப்போ படுத்துட்டாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.